அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
சத்தியவசனம், இது தேவனின் வசனம். சத்தியவசனம், இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
இன்றைய நிகழ்ச்சியில் சகோதரர் சுசி பிரபாகரதாஸ் அவர்கள் செய்தியை வழங்குகிறார்கள். செய்தியை கேட்பதற்கு முன் ஓர் இனிய பாடலை கேட்போமா?
விசுவாச கப்பலொன்று செல்கின்றது, புயல் வந்த போதும் தென்றல் வீசும் போதும் அசைந்தாடி செல்கின்றது அக்கரை நோக்கி. பரந்த சமுத்திரத்தில் செல்கின்றது, பார சுமையோடு செல்கின்றது. பரந்த சமுத்திரத்தில் செல்கின்றது, பார சுமையோடு செல்கின்றது. பரபரப்போடு செல்கின்றது. பரமன் வாழ் பரத்திற்கு. விசுவாச கப்பலொன்று புயல் வந்த போதும் தென்றல் வீசும் போதும் அசைந்தாடி செல்கின்றது அக்கரை நோக்கி. நீடிய பொறுமையோடு செல்கின்றது, நீண்ட பயணமாக செல்கின்றது. நீடிய பொறுமையோடு செல்கின்றது, நீண்ட பயணமாக செல்கின்றது. நிலை பதமாக செல்கின்றது, நிரந்தரமான இடத்திற்காக. விசுவாச கப்பல் ஒன்று செல்கின்றது, புயல் வந்த போதும் தென்றல் வீசும் போதும் அசைந்தாடி செல்கின்றது அக்கரை நோக்கி. ஆழம் நிறை கடலில் செல்கின்றது, அலை வந்து மோதியும் செல்கின்றது. ஆழம் நிறை கடலில் செல்கின்றது, அலை வந்து மோதியும் செல்கின்றது. ஆர்ப்பரிப்போடே செல்கின்றது, ஆண்டவர் அதற்கு மாலுமியா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே சத்தியவசன நிகழ்ச்சியை காண்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை செய்ய உங்களை அன்போடு அழைக்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவருடைய கிருபையினாலே எஸ்ரா புஸ்தகத்தின் மூலமாக ஆண்டவருடைய கிருபையினால் திருமறை செய்திகளை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். எஸ்ரா, நெகேமியா இந்த ரெண்டு புஸ்தகங்கள் மிக முக்கியமானவைகள். எஸ்ரா என்கிற புஸ்தகமானது மிகவும் சிறந்த ஒரு நூல் என்று சொல்லலாம். எஸ்ரா என்றால் அதனுடைய பொருள் என்ன? உதவி என்று பொருள். அதாவது ஆங்கிலத்திலே ஹெல்ப் என்கிற பொருள். எஸ்ரா என்ற அந்த நூல் மிக முக்கியமான நூல். அதிலே அநேக திருமறை உண்மைகள், ஆண்டவருடைய ஜனங்களை குறித்த செய்திகள் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த எஸ்ரா என்பவர் சாதாரண ஒரு மனிதர். இவன் ஒரு ராஜா அல்ல, இவன் ஒரு தலைவன் அல்ல, இவன் ஒரு பிரதான ஆசாரியன் இல்லை. இருந்த போதிலும் கூட இந்த சாதாரண மனிதனை ஆண்டவர் பயன்படுத்தினார். ஒரு உண்மையை புரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு சாதாரண மனிதனையும் மகா வல்லமை உள்ள நம் ஆண்டவர் பயன்படுத்த வல்லமை உண்டு, அவரால் கூடும் என்கிற செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அருமையானுள்ளே, எஸ்ரா என்றால் உதவி என்று பொருள் என்று சொன்னேன். அதாவது எஸ்ரா உதவியாளர். அவன் யார் யாருக்கு உதவி செய்தான் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். எஸ்ராவின் காலம் யூதர்களுடைய மறுமலர்ச்சியின் காலம் என்று சொல்லலாம். அருமையானுள்ளே, பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து மக்கள் அங்கே யூதர்கள், அதாவது எருசலேமுக்கு வந்த அந்த காலத்தை இந்த புஸ்தகம் சொல்கிறது. ஆகவே யூதர்களுடைய மறுமலர்ச்சி காலமாகும். இந்த எஸ்ரா என்பவன் எங்கே பிறந்தான்? எருசலேமிலே பிறக்கவில்லை, பாபிலோனிலே பிறந்தான். அந்நிய நாட்டிலே பிறந்த மனிதரில் ஒருவன் அங்கே மோசே. அதே போல இந்த எஸ்ராவையும் ஆண்டவர் மோசேயை போல பயன்படுத்தினார். அருமையானுள்ளே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டு காரியங்களுக்காக ஆண்டவர் மனிதர்களை அழைக்கிறார் அல்லது சித்தம் வைத்து பயன்படுத்துகிறார். ஒன்று, சாதாரண காரியங்களை செய்ய மனிதர்களை அழைக்கிற விதம் ஒன்று. இன்னொரு காரியம் என்னவென்றால், அசாதாரணமான பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் சிலரை அழைக்கிறார். இந்த எஸ்ரா புஸ்தகத்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், எஸ்ரா போன்ற மனிதர்களை ஆண்டவர் மகா பெரிய காரியங்கள் செய்ய அழைக்கிறார். கிமு 538வது ஆண்டிலே பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து யூதர்கள் எருசலேமுக்கு நேராக திரும்பி வந்தார்கள். அவ்வாறுதான் இந்த சூழ்நிலை ஆரம்பிக்கிறது.
இந்த பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து எருசலேமுக்கு திரும்பின மக்களுக்கு ஆண்டவர் கொடுத்த நோக்கம் என்ன, அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே எஸ்ரா என்றால் உதவி செய்கிறவன். அவன் ஆண்டவருக்கு உதவி செய்தவன், ஆண்டவருடைய ஜனங்களுக்கு உதவி செய்தவன், ஆண்டவருடைய ஆலயத்தை கட்ட அவன் உதவி செய்தவன். ஆண்டவருடைய கிருபையினாலே யூத சமுதாயமானது மறுமலர்ச்சி அடைவதற்கு ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்டு உதவி செய்தவன். ஆகவே எஸ்ரா என்ற பெயர் அவனுடைய செயல்கள் அவனுடைய பணிக்கு ஒத்து போகிறது என்று சொல்லலாம். அருமையானுள்ளே, இந்த யூத மக்கள் அவர்கள் பாபிலோனிலிருந்து திரும்பினார்கள். எதற்காக திரும்பினார்கள்? தேவாலயத்தை திரும்ப கட்ட வேண்டும், எருசலேமை அவர்கள் திரும்ப கட்ட வேண்டும், யூத சமுதாயத்தை சீரமைக்க வேண்டும், இதற்காகத்தான். ஆகவே பாபிலோனிலிருந்து 4 மாதங்கள் அவர்கள் பயணம் செய்து எருசலேமுக்கு வருகிறார்கள். இந்த பயணமானது ஒரு நீண்ட பயணம். அவர்கள் விசுவாசத்தோடு, தைரியத்தோடு, தியாகத்தோடு அந்த பணியை செய்தார்கள். இந்த பணியானது எருசலேமிலே எளிமையான பணி அல்ல, அது ஒரு கடினமான பணி. அந்த பணியிலே அவர்களுக்கு அழைப்பும் பொறுப்பும் இருந்தது. அருமையான என் சகோதர சகோதரிகளே, இந்த எஸ்ராவை குறித்த நான் சில முன்னுரையாக சில காரியங்களை கூறினேன். ஒரு வேத பண்டிதர் எழுதுகிறார், எஸ்ரா என்ற இந்த மனிதன்தான் பழைய ஏற்பாட்டை அவன் எடிட் அல்லது அதை அமைப்பு ரீதியாக உருவாக்கினவன் என்று சொல்லி பல வேத பண்டிதர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் எவ்வளவு முக்கியமான பணிகளை செய்தான் என்பதை நாம் மறுக்க முடியாது. இந்த எஸ்ராவின் புஸ்தகம் முதல் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முதல் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே மிக 3 காரியங்கள் அங்கு விளக்கப்படுகிறது. ஒன்று, தேவனுடைய வார்த்தை நிறைவேறக்கூடியது என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இன்னொரு கோணத்திலே சொல்ல வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தைகளாகிய அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறின. ஆண்டவருடைய தீர்க்க தரிசனங்கள் ஒரு நாளும் தரையிலே விழாது. சாமுவேல் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் ஒன்று கூட தரையில் விழவில்லை. ஆகவேதான் இந்த எஸ்ராவின் புஸ்தகத்திலே முதல் அதிகாரத்திலே முதல் வாக்கியம் சொல்கிறது, எரேமியாவினால் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை நிறைவேறிற்று. அப்படியானால் தீர்க்க தரிசனமானது வரலாறாக மாறுகிறது. எரேமியா 25ஆம் அதிகாரம் 12வது வாக்கியத்திலே 70 வருடம் அந்த பாபிலோனின் சிறையிருப்பு என்று அந்த எரேமியாவால் அங்கு முன்னுரைக்கப்பட்டது. ஆகவே அருமையானவர்களே, ஆண்டவருடைய தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றும் அந்தந்த காலத்தில் நிறைவேறக்கூடிய வல்லமை படைத்தன.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 18 சொல்கிறது, ஆண்டவருடைய வார்த்தைகளிலே சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழியாது என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவேதான் முதல் குறிப்பு என்ன? ஆண்டவருடைய தீர்க்க தரிசனங்களாகிய அந்த வார்த்தைகள் நிறைவேறி வருகின்றது. சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள், தீர்க்க தரிசனங்கள், அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் அந்தந்த காலங்களில் நிறைவேறும். ஆண்டவர் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். அவர் உண்மை நிறைந்தவர் என்பதை எண்ணி நீங்கள் தோத்திரித்து விசுவாசத்திலே பலப்படுங்கள். 4 முக்கியமான தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியன. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 28 கோரேஸ் என்கிற அந்த மனிதனை குறித்து சொல்லப்படுகிறது. கோரேஸ் என்பவன் யார்? பெர்சியா மேதியாவினுடைய ஒரு ராஜா. ஆகவே ஏசாயா 44ஆம் அதிகாரத்திலே 28 இந்த ஏசாயா அந்த தீர்க்கதரிசனத்தை சொல்கிறார். இந்த தீர்க்கதரிசனத்தை யூதர்கள் கேட்கும் பொழுது அல்லது ஏசாயா சொல்லும் பொழுது இந்த பெர்சியா பேரரசை குறித்து யாருக்கும் தெரியாது, கோரேஸ் ராஜாவை குறித்து யாருக்கும் தெரியாது. ஆகவேதான் அந்த தீர்க்க தரிசனங்கள் ஏசாயா சொல்கிறார். அதாவது 150 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த தீர்க்கதரிசனம் சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது? கோரேஸ் என் மேய்ப்பன், எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்று சொல்லி எனக்கு பிரியமானதை அவன் செய்வான் என்று அங்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஆகவே ஏசாயா தீர்க்கதரிசனமானது கிமு 688ஆவது ஆண்டிலே சொல்லப்பட்டது. ஆனால் 150 ஆண்டுகளுக்கு பின்பு அந்த தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறியது. ஆகவே முதல் தீர்க்கதரிசனம் இங்கே நிறைவேறியது. இரண்டாவது இன்னொரு தீர்க்கதரிசனம் நிறைவேறியது. எரேமியாவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 9-11 வாக்கியங்களை பாருங்கள். பாபிலோனின் சிறையிருப்பை குறித்து அங்கு எரேமியாவின் புஸ்தகத்திலே அங்கு விளக்கப்படுகிறது. 70 ஆண்டுகள் அவர்கள் செய்த மீறுதல்கள், பாவங்கள், துணிகரங்களினாலே கர்த்தர் அவர்களை பாபிலோனுக்கு சிறையிருப்பு ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லப்பட்டது. அது அப்படியே நிறைவேறியது. மூன்றாவது தீர்க்கதரிசனம் என்ன? எரேமியாவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 10வது வாக்கியம் சொல்கிறது, அந்த பாபிலோனின் சிறையிருப்புக்கு பிற்பாடு 70 ஆண்டுகள் கழித்து நான் அவர்களை திரும்ப கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதுவும் இந்த எஸ்றா முதலாம் அதிகாரத்திலே அது நிறைவேறுகிறது. நான்காவது இன்னொரு தீர்க்கதரிசனம் இருக்கிறது. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 28 எஸ்றாவின் புஸ்தகத்திலே முதல் அதிகாரம் முதல் 2 வாக்கியங்களை வாசித்தால், கோரேசு ராஜாவின் மூலமாக அங்கே யூதர்கள் திரும்புவார்கள் என்றும் தேவாலயம் கட்டப்படும் என்கிற அந்த தீர்க்கதரிசனங்கள் அப்படியே நிறைவேறிற்று. ஆகவே அருமையானவர்களே, யோசுவாவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14 சொல்கிறது, கர்த்தர் சொன்ன எல்லா நல்வார்த்தைகளில் ஒன்று தவறாதபடி அத்தனையும் நிறைவேற்றுகிற ஆண்டவர் என்பதை அங்கே யோசுவா 23ஆம் அதிகாரம் 14 விளக்கி சொல்கிறது. அருமையானவர்களே, கர்த்தர் மாறாதவர், கர்த்தருடைய வார்த்தைகள் மாறாதவைகள், கர்த்தர் மாறாதவர். ஆகவே அவருடைய தீர்க்க தரிசனங்கள் மாறாதவைகள். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாள் ஒளிந்து போகாது. ஆகவே தான் அருமையானவர்களே, இந்த முதல் செய்தியிலே நாம் கற்றுக்கொள்கிறது என்ன? ஆண்டவரின் வார்த்தையாகிய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது. இரண்டாவதாக, ஆண்டவருடைய அந்த தேவ செயல் உண்மையானது என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் காட்ஸ் ப்ரொவிடன்ஸ் is sure என்று சொல்லலாம், அல்ல ரியல் என்று சொல்லலாம். அருமையானவர்களே, கர்த்தரின் செயல்கள் அங்கே உண்மையாகவே அது மிக பாதுகாப்பான ஒரு காரியமாக மாறிவிடுகிறது. ஆண்டவர் பராமரிக்கிற தேவன். வாரன் வெஸ்பி என்கிற பக்தன் எழுதும்போது சொல்கிறார், ஹிஸ்டரி is God's story என்று எழுதுகிறார். அப்படியானால் உலகத்திலே நடைபெறுகிற ஒவ்வொரு செயல்களும் ஆண்டவரின் சரித்திரங்கள், அவருடைய நிகழ்வுகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொன்று தற்செயலாய் நடைபெறுகின்றது என்று நாம் எண்ணுகிறோம். ஆனால் எல்லாமே ஆண்டவர் திட்டமிட்டு அவர் செய்கிறவராயிருக்கிறார். ஆகவே பாருங்கள், பாபிலோன் சாம்ராஜ்யத்தை முறியடித்த பெர்சியா ராஜா அந்த ராஜாவாய் மாறின பிற்பாடு யூதர்களை அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் எருசலேமுக்கு திரும்ப அனுப்புகிறான். ஒருவேளை தானியேல் என்கிற அந்த மனிதன் வழியாக தன்னை குறித்து ஏசாயாவிலே பதிவு செய்யப்பட்டதை அவன் அறிந்திருக்கலாம். அல்லது அந்த எஸ்ராவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து 3 வசனங்களை நீங்கள் காணும் பொழுது ஆவியானவர் என்னை எழுப்பினார் அல்லது தூண்டினார் என்று சொல்லி எழுதுகிறார். அருமையானவர்களே, ஆவியானவர் யூதர்களை அனுப்ப ஏவுகிறார். ஆவியானவர் தேவாலயத்தை கட்ட என கட்டளை கொடுத்தார் என்று சொல்லி எழுதுகிறார். அருமையானவர்களே, எவ்வளவு உண்மையான ஒரு காரியம். ஆண்டவரின் பராமரிப்பு மிக முக்கியமானது. யூதர்கள் அவர்கள் பாபிலோனின் சிறையிருப்பு போகும்பொழுது யூதர்களுடைய சாம்ராஜ்யம், யூத ஜனமே அழிந்து போகும் என்று எண்ணினார்கள். ஆனால் ஆண்டவர் அழிந்து போக விடவில்லை. ஏனென்றால் தேவனுடைய பராமரிப்பு உண்மையானது. ஏற்ற காலத்திலே தாம் முன் உரைத்தபடி திட்டமிட்டபடி கோரேசின் மூலமாக ஆண்டவர் அந்த ஜனத்தை திரும்ப வைத்தார். முதலாவது சொன்னேன், தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறுகின்றன. இரண்டாவது, ஆண்டவரின் பராமரிப்பு உண்மை. மூன்றாவது, ஆண்டவருடைய அந்த நோக்கம் மிக உண்மையானது. அதாவது காட்ஸ் பர்பஸ், அது மிக முக்கியமான ஒரு காரியம். தமிழிலே தேவ நோக்கம் என்று சொல்லலாம். அங்கே ஏசாயாவிலே இவனை குறித்து சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனங்களை வைத்து ஆண்டவரின் திட்டத்தின்படி ஆவியானுடைய வல்லமையின்படி இந்த மனிதன் யூதர்களை அங்கே எருசலேமுக்கு அனுப்பி ஆலயம் கட்ட சொல்லுகிறான். இந்த செய்தி ஆரம்பிக்கும் போது நான் மூன்று காரியங்களை சொன்னேன், மூன்று கேள்விகள் என்று. இந்த எஸ்ராவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 1, 2, 3 வாசித்தால் அங்கே ஒரு மூன்று கேள்விகள் வருகிறது. என்ன கேள்வி என்று சொன்னால், இந்த உலகத்தை ஆளுகிறவர் யார்? இந்த உலகத்தை ஆளுகிறவர் யார்? நாம் எண்ணுகிறோம் உலகத்தை மனிதர்கள் ஆளுகிறார்கள், நான் ஆளுகிறேன், நீங்கள் ஆளுகிறீர்கள், ஆட்சியாளர்கள் ஆளுகிறார்கள், அரசியல் கட்சிகள் ஆளுகிறார்கள் என்று எண்ணுகிறோம். ஆனால் இந்த முதல் கேள்விக்கு அங்கு வேதத்திலே பதில் வருகிறது. கோரேஸ் ராஜா சொல்கிறார், பரலோகத்தின் தேவன் எனக்கு இந்த ராஜ்யங்களை கட்டளையிட்டார். அதனுடைய பொருள் என்ன? ஆளுகை செய்கிறவர் யார்? ஆண்டவர். ஆகவே அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நடைபெறுகிற எல்லா நிகழ்வுகளும் ஆண்டவருக்கு தெரியாமல் நடந்தவைகள் அல்ல, நடப்பவைகள் அல்ல. ஆண்டவர் ஆளுகிறார். இரண்டாவதாக ஒரு முக்கியமான கேள்வி, நான் யார் என்று சொல்லி அந்த இரண்டாவது கேள்வி வருகிறது. அந்த கேள்விக்கு கோரேஸ் ராஜா சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? அவர் எனக்கு கட்டளையிட்டார். ஒருவேளை இவன் பெரிய சாம்ராஜ்யத்தின் ராஜா, ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக அடியானாக இருக்கிறான். அடியான் என்று சொன்னால் பொருள் என்ன? ஆண்டவர் கட்டளையிடுகிறதை செய்வதற்குரிய ஒரு அடிமை, அடியாள், வேலைக்காரன் என்பதை புரிந்து கொள்கிறார். அருமையானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நாம் யார் என்று கேட்க வேண்டும். யார் என்றால் ஆண்டவரின் சித்தத்தை, ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற கருவியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். மூன்றாவது, நாம் எதற்காக அழைக்கப்படுகிறோம் என்றால், அங்கே எஸ்ராவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 1, 2, 3 வாசிப்பீர்கள் என்றால் வேத வாக்கியம் மிக தெளிவாக சொல்கிறது. அது என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் தேவாலயத்தை கட்ட என்னை அனுப்பினார், அவர் கட்டளையிட்டார் என்று சொல்கிறார். ஆவியானவர் தூண்டினார், அவர் என்னை கட்டளையிட்டார் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, எதற்காக நீங்கள் வாழுகிறீர்கள்? ஆண்டவரின் ஆலயத்தை கட்டுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எதற்காக நீங்கள் வாழ்கிறீர்கள் என்று சொன்னால், சபையை, ஆண்டவருடைய ராஜ்யத்தை இந்த உலகத்திலே கட்டுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எஸ்ராவின் புஸ்தகம் முதல் அதிகாரத்தை எடுத்து பாருங்கள். யார் யார் ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார்களோ அவர்கள் எருசலேமுக்கு போங்கள் என்று சொன்ன பொழுது 50,000 யூதர்கள் அங்கு கடந்து போனார்கள். கடந்து போனது மாத்திரமல்லாமல் அந்த தேவாலயம் கட்டுவதற்குரிய எல்லா உதவிகளையும் அங்கு ராஜா கட்டளையிடுகிறார். ஆகவே ஒரு அந்நிய மனிதன் மூலமாக ஆண்டவர் தன் தேவ திட்டத்தை நிறைவேற்றுவாரானால் தேவத்தை நம்புகிற உங்கள் வாழ்க்கையிலே அதை நிறைவேற்றுவது மிகவும் உண்மை அல்லவா? அருமையான என் சகோதர சகோதரிகளே, எஸ்ராவின் புஸ்தகம் முதல் அதிகாரத்தை தொடர்ந்து வாசித்து பாருங்கள். அங்கே பாபிலோனிலே இருந்த தேவாலயத்தின் பனிமூட்டுகள், அங்கே கரண்டிகள், பாத்திரங்கள் எல்லாவற்றையும் எண்ணி அதை எருசலேமுக்கு கொடுத்து அனுப்புகிறார். ஆகவே இந்த ஆலயத்திலே பயன்படுத்தப்பட்ட அந்த காரியங்கள் எல்லாம் பரிசுத்தமானவைகள். பரிசுத்தமானவைகளை தேவன் பாதுகாத்து அதை அப்படியே கொண்டு போகிறார். அருமையான என் சகோதர சகோதரிகளே, இந்த கோரேஸ் கேட்ட கேள்வியா என்ன? நான் உலகத்தை ஆளுகிறவர் யார்? ரெண்டாவது கேள்வி என்ன? நான் யார் என்கிற ஒரு கேள்வி. மூன்றாவது கேள்வி, நான் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன்? இந்த மூன்று கேள்விக்கும் எஸ்ராவின் புஸ்தகம் முதல் அதிகாரத்திலே முதல் வசனத்திலிருந்து கோரேஸ் ராஜாவின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற சகோதர சகோதரிகளே, மூன்று கேள்விகளை கேளுங்கள். உலகத்தை ஆளுகிறவர் யார்? ஆண்டவர்தான். அதே சமயம் எதற்காக நீங்கள் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் ஆலயத்தை, சபையை, ஊழியத்தை செய்வதற்காக. நீங்கள் யார் என்றால் தேவனுடைய கட்டளை, சித்தம், திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும், தேவ பராமரிப்பு உண்டு, அதை நாம் மறுக்க முடியாது. தேவ நோக்கத்தை அவர் செயல்படுத்துகிறவராயிருக்கிறார். ஆகவே இந்த எஸ்ராவின் மூலமாக நாம் இந்த முதல் காரியங்களை கற்றுக்கொண்டோம். மூன்றே கேள்விகள். இந்த மூன்று கேள்விகளுக்கு விடை காணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆச்சரியமான பாதையிலே நடத்துவார். கண்களை மூடி பிரார்த்தனையில் ஈடுபடுவோமா? ஜீவனுள்ள பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த அருமையான நாளில் இந்த செய்தியை கேட்கிற மக்களை ஆசீர்வதியும். ஆண்டவரை, கோரேஸ் ராஜாவை பயன்படுத்தியது உண்மையானால் எங்களை போன்ற மக்களை பயன்படுத்தும். நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே உலகத்தை ஆளுகிறவர் யார், நான் யார், எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்ற கேள்விகளை எழுப்பி சரியான பதில் காண உதவி செய்யும். பெரிய பெரிய அற்புதங்கள் நடைபெறட்டும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்கள் மேலேயும் ஆண்டவரின் வல்லமை தங்கியிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்தனை செய்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்ததற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் தாங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
எமது முகவரி: சத்தியவசனம், தபால் பெட்டி எண் 55, 9 வெங்கட்ராமன் தெரு, Chinnachokkikulam, Madurai 625 002.
தேவனை துதிப்போம், நேற்றுமின்றும் என்றும் மாறா தேவனை.